மாவட்டம் கல்வியிலே தாழ்ந்து போகவில்லை, உயர்ந்து கொண்டுதான் செல்கின்றது. இன்னொரு உதாரணம், சின்ன ஒரு உதாரணம். எனக்கு நல்லா பிடித்துக் கொண்டது இந்த பேர், கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனம். இந்த முறை தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையிலே ஏனைய வீதிக்கு அண்மையிலுள்ள பாடசாலைகளை தவிர்த்து மற்ற பாடசாலைகள், கிராமப்புற பாடசாலைகள் சிறந்த பெறுபேறை பெற்றுள்ளன. மாணவ செல்வங்கள் தரமைந்திலே செம்மங்குன்று அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை முன்னேறியிலே நூறு வீத சித்தி மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருந்தது. பெரிய குளம் ஐயனார் வித்தியாலயத்திலே ஒரு பிள்ளைகளை கெட்டிக்கார பிள்ளைகளை பெரிய ஸ்கூலில் சேர்த்து விடுவார்கள். அங்கே ஆறு பிள்ளைகளில் மூன்று பிள்ளைகள் கட் ஆஃபுக்கு மேலே, மூன்று பிள்ளைகள் புலமை பரிசு பரீட்சையிலே கட் ஆஃபுக்கு மேலே, வெற்றி புள்ளிக்கு மேலே பெரிய குளம் ஐயனார் வித்தியாலயத்திலே சித்தி பெற்றார்கள். இவ்வாறே சொல்லி சோரப்பற்று கணேசா வித்தியாலயம் இவ்வாறு இதைவிட தர்மபுரம் தர்மபுரம் இலக்கமன்ற பாடசாலையில் இந்த மாவட்டத்திலே முதலாம் நிலை எடுத்த பிள்ளை தர்மபுரம் இலக்கமன்ற பாடசாலை, இரண்டாம் நிலை எடுத்த பிள்ளை விவேகானந்தா வித்தியாலயம், ஸ்கந்தபுரம் இலக்கமன்ற பாடசாலைகள். ஆகவே இந்த இது எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த கிராமிய க கிராமப்புறத்தில் உள்ள பாடசாலைகள் கல்வியிலே மேம்பாடு அடைய தொடங்கியுள்ளது என்பதை எடுத்து காட்டுகின்றன. அதற்கு இவ்வாறான உதவிகள் பெரிதும் எங்களுக்கு, அதிபர்களுக்கு, ஆசிரியருக்கு, மாணவ செல்வங்களுக்கு பெரிதும் ஊக்கமுடையதாக இருக்கின்றது. எனக்கு ஞாபகம் வருகின்றது, எங்கே என்ன பேசினாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலத்தை தொடாமல் பேசுவது இல்லை. நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலத்திலே முகாமிலே ஒன்பது பத்து மாதங்கள் அடைபட்டிருந்தோம். இவர் உட்பட இதில் இருப்பவர் எத்தனை பேரும் என்று நினைக்கின்றேன், எல்லா அதிபர்களும் ஆசிரியரும். ஆகவே அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளைகள் நான் இருந்த முகாமிலே நான் தான் அதிபர். எந்த விதமான கற்றல் உபகரணம் இல்லை நாங்கள் பாடசாலை ஆரம்பிக்கும் போது. ஆனால் மாணவர்கள் அவ அவ்வளவு மாணவர்களும் கற்றலுக்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள். ஆனால் கற்றல் உபகரணங்கள் எங்களிடம் எதுவும் இல்லை. ஒரு நாள் என்னை விடுதலை செய்யவில்லை, வெளியில் சென்று வருவதற்கு ரெண்டு மணித்தியாலங்கள் அவகாசம் தந்தார்கள் வெளியிலே சென்று வருவதற்கு. நான் அங்கே ஏதோ ஒரு புதிய உலகத்தை கண்டேன் வவுனியாவிலே. அவரையும் ராஜேந்திர அதிபரையும் ரெண்டு மணித்தியாலங்கள் வெளியிலே செல்வதற்கு அனுமதி கொடுத்திருந்தார்கள். இல்லாதவருக்கு இல்லாதவர் உதவி போல் அவர் பெரிய வள்ளல் போல் எனக்கு கற்றல் உபகரணங்களை அங்கே தந்தார். அங்கே ஒரு சந்தியில் வைத்து, ஒரு கடைக்கு முன்னால் வைத்து, சார் என்னட்ட இருக்கிறது இவ்வளவும், இதை வைத்து நீங்கள் ஏதோ கற்பித்தலை தொடங்க. அதான் ஆனா ஆனாவை தொடங்கினோம் எழுத எங்களுடைய பிள்ளைகளின் கல்வி அபிவிருத்தியிலே ஆனாவை அங்கே வைத்து வவுனியா நகரிலே முன்னர் வைத்து அவருக்கு அதை என்னை மறக்க முடியாது. அதை இந்த புகைப்படத்தை எனக்கு தாருங்கள் என்று கேட்டேன். தன்னிடம் உள்ளதாக சொன்னார். நாங்கள் முன்பே போடுவோம். ஆனால் உங்களுக்கு அழகிய உரையை தருகிறார்கள். ஆகவே கற்றலுக்கு நீங்கள் எல்லாம் ரெடி. இதிலும் எனக்கு நன்றாக க கவர்ந்துள்ளது. ஆர்இடிஐ நாங்கள் ரெடி என்று சொல்லுவோம். அவர்கள் ரெடி, அவர்கள் தயார். ரெடி என்றால் ஒன்று R E D I ready அவர்கள் தயார், உங்களுக்கு கற்று கற்றலுக்கு உதவிகள் வழங்குவதற்கு தயார். நீங்கள் எல்லாரும் தயாரா? பிள்ளைகள், மாணவ செல்வங்கள் எல்லாரும் கற்பதற்கு நீங்கள் எல்லாரும் தயாரா இருந்தால் ஆம் என்று தான் கூறுவீர்கள். ஏனெனில் நீங்களும் எல்லாரும் தயார். ஆகவே இரண்டு பகுதிகளும் சேர்ந்து இந்த கிளிநொச்சி மாவட்டத்தின் கல்வி அபிவிருத்திக்காக நாங்கள் பாடுபடுவோம் என கூறி இந்த நிறுவனத்தாருக்கு சிலதை சொல்ல வேண்டாம் என ராய ராஜேந்திரன் சார் என்னிடம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தார். என்றாலும் நீங்கள் அங்கே உறவுகள், இங்கே வ- வந்திருக்கும் உறவுகள் உதவி செய்கின்றார்கள். அந்த உறவுகளுக்கு புலம்பெயர்ந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு உறவுகளாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு நிறைய நிறையவே உதவிகள் கிடைக்கின்றன. ஒரு தப்பபிப்பிராயம் நிலவிக் கொண்டிருக்கின்றது. மீள் குடியேற்றம் நடைபெற்று நீண்ட காலமாகிவிட்டது, எனவே இவர்களுக்கு இனி ஒன்றும் தேவையில்லை என்று. ஆசிரியர் தேவையில்லை, கட்டடங்கள் தேவையில்லை, அவ்வாறு ஒரு தவறான அபிப்பிராயம். எங்களுக்கு எங்கள் இழப்புகள் அதிகம், சொல்ல முடியாத இழப்புகள். ஆகவே பத்து வருடங்கள் என்ன இருபது வருடங்கள் சென்றாலும் இவ்வாறான கற்றலுக்கான ஊக்கங்கள், உதவிகள் தேவை என்பதையும் கூறி உங்களுக்கும் என்னுடைய கல்வி பணிப்பாளர் என்ற வகையில் இந்த நிறுவனத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து இந்த மாணவ செல்வங்களின் கல்வி மேலும் மேலும் வளர்ச்சியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
இந்த இனிமையான பொழுதில் எங்களுடன் இணைந்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினர் உரையாற்றி தந்த உயர்திரு கானா முருகர் அவர்களுக்கு நமது நன்றிகள். அடுத்ததாக தொடர்ந்து மாணவர்களுக்கான கற்றல் உபகரணம் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். இந்த கற்றல் உபகரணம் வழங்கும் நிகழ்வினை வழங்கி வைப்பதற்காக நாங்கள் அழைப்பது ஓய்வு நிலை உதவி கல்வி பணிப்பாளர் திரு தர்மரத்னம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
Wake up shot. Wake up shot.
Wake up, child, 'cause I wanna be the one. Wake up, child, 'cause I wanna be the one.
மாணவர்களுக்கான கற்றல் உபகரணத்தினை வழங்கி தந்த ஓய்வு நிலை உதவி கல்வி பணிப்பாளர் திரு தர்மரத்னம் அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக இடம்பெற இருப்பது மாணவர்கள் சார்பாக ஒரு பேச்சினை வழங்க இங்கு நாங்கள் அழைப்பது நானா இந்துஜா திருவையாறு மகாவித்தியாலய மாணவியை பேச்சினை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மாணவர்கள் சார்பில் இந்நேர காலை வந்தனங்கள். மாணவர்களாகிய எங்களுக்கு இவ்வாறான கற்றல் உபகரணங்களை வழங்குவதன் மூலமாக எங்களுடைய கல்வியானது மிகவும் சிறப்பான முறையில் முன்னேற்றம் அடைகின்றது. மாதாந்தம் தருகின்ற ஐநூறு ரூபாய் காசானது எங்களுடைய கல்விக்கு உபகரணங்களை பெறுவதற்கும் மேலதிகமான உதவிகளை வழங்குகின்றது. ஆகவே இவ்வாறான உதவிகளை வழங்குகின்ற கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனத்தினருக்கு மாணவர்கள் சார்பில் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இங்கே நன்றி தெரிவித்து உரையாற்றி சென்ற திரு கிளி கிளிநொச்சி திருவையாறு மகாவித்தியாலய மாணவி நானா விந்துஜா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து மாணவர்களுக்கான கற்றல் உபகரணம் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். இந்த கற்றல் உபகரணத்தினை வழங்கி வைப்பதற்காக எமது கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனத்தின் தலைவர் வைத்தியர் பானா சத்யநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மாணவர்களுக்கான கற்றல் உபகரணத்தினை வழங்கி வைத்த நமது கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனத்தின் தலைவர் வைத்தியர் பானா சத்யநாதன் அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இங்கே எங்களுடன் இணைந்திருக்கின்ற எமது ஓய்வு நிலை உதவி கல்வி பணிப்பாளர் திரு தர்மரத்னம் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பகிருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நிகழ்வின் தலைவர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பிரதம விருந்தினர் நண்பர் முருகவேல் அவர்களே, ஏனைய நண்பர்களே, ஆசிரியர்களே, பிள்ளைகளே, பெற்றோர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் நான் பெருமைப்படக்கூடிய ஒரு விடயம், நல்ல ஒரு நிகழ்வுக்கு நான் அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டிருக்கின்றேன். அதே நேரம் இந்த நிகழ்விலே பங்கு கொள்வதிலே நான் பெருமை அடைகின்றேன். இந்த மாவட்டத்திலே உள்ள குழந்தைகள் அவர்களுடைய பின்னணி, அவர்கள் கடந்து வந்த பாதைகள் மிக கஷ்டமானது. அந்த நிலையிலும் கூட கல்வி பணிப்பாளர் அவர்களது உரையின் போது அவர் தெரிவித்தவாறு இந்த மா இந்த மாணவர்கள் பல சாதனைகளை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். கஷ்டங்களுக்கு மத்தியிலேயும் பல சாதனைகளை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். அது நிச்சயம் பாராட்டுக்குரியது. இவை எல்லாவற்றுக்கும் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி இந்த பரிசளிப்பை வழங்குகின்ற ரெடி என்கின்ற நிறுவனம் உண்மையிலே பாராட்டப்பட வேண்டியது. அவர்கள் தேவை ஏற்படுகின்ற போது அந்த உதவிகளை வழங்குவதற்கு ரெடியாக இருக்கிறார்கள் என்பதனுடைய சூசகமான ஒரு அறிவித்தல் பெயர் தான் இந்த ரெடியாக இருக்குமோ என்று நான் நினைத்தேன். ஆனால் அது உண்மையிலே கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனமாக இருந்தது. சாரணிய இயக்கத்திலே தாரக மந்திரம் ஒன்று உண்டு, பி ப்ரிப்பேர்ட் என்கின்றது. தயாராயிரு, எதற்கும் தயாராயிரு, எந்த சூழ்நிலையையும் கையாளுவதற்கு தயாராக இரு என்பது போல இந்த கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனமும் இந்த பிரதேச மக்களுக்கு, இந்த பிரதேசம் வாழ் குழந்தைகளுக்கு கல்விசார் உதவிகளை வழங்குவதற்கு முன்வந்தமை பாராட்டுக்குரியது. இதிலே பலர் பங்கு கொண்டிருக்கின்றார்கள். பல தனியார் வேறு நிறுவனங்கள் போன்றவற்றிடம் இருந்து இந்த உதவிகளை பெற்று இங்கே வழங்குகின்ற ரெடி நிறுவனத்திற்கும் அந்த நன்கொடையாளர்களுக்கும் நான் எனது சார்பிலேயும் எனது நிறுவனம் சார்பிலேயும் எங்களது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி இடம் கொடுத்த ஏற்பாட்டு குழுவுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து மாணவர்களுக்கான கற்றல் உபகரணம் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். மாணவர்களுக்கான கற்றல் உபகரணத்தை வழங்குவதற்காக நமது கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனத்தின் ஆலோசகரும்.
ஓய்வு நிலை அதிபருமாகிய திரு கணபதி ராயன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
They got shot. They got shot. They got shot because I wanted a woman.